ஜெய் மகாகாளி. ஆனந்தம். அன்பர்களே, நமது இறைத்துவத்தில் ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்ஸம் நாற்பத்தி ஒன்றாவது பகுதிக்கு உங்களை அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் வரவேற்கிறோம். ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். ஆபதாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. சமாதியில் உயர்ந்ததான பாவ சமாதியில் குருதேவ ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பலமுறை ஆழ்வதுண்டு என்பதையும், அப்போது அவர் உடல் உணர்வு முற்றிலும் இழந்து மரக்கட்டை போல் இருப்பார் என்பதையும், அவரது ஆன்ம பறவை அவருடைய உடல் கூட்டிலிருந்து வெளியேறி பல தெய்வீக பிரபஞ்ச ரகசியங்களை அறிந்து அனுபவித்து அவற்றை மீண்டும் அதே உடலில் இறங்கி உலகுக்கு சொன்னார் என்பதையும் அன்று அவருடன் வாழ்ந்த அவரை உணர்ந்த பலர் எழுதி பதிவிட்டிருக்கிறார்கள். அவருடைய காலத்தில் வாழ்ந்தவர் ராம்பிரசாதர் என்ற பாகவதர். தானே பாடல்கள் இயற்றி பாடும் சித்தி பெற்றவர். இவர் நமது மகாகவி பாரதியாரை போன்ற மிகச்சிறந்த புலவராவார். அவருடைய பாடலை சென்ற நாற்பதாம் பகுதியிலே ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பாடிய போது எப்போதும் போல பாவசமாதியில் ஆழ்ந்து சிறிது நேரம் கழித்து புற உணர்வு பெற்றதையும் சொல்லியிருந்தேன். பாவசமாதி என்ற வார்த்தையை உச்சரிக்கும் தன்மையை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். உச்சரிப்பு தவறானால் பொருள் தவறாகி போகும். சரி, தொடர்ந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணரை சிந்திப்போம். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தொடர்ந்து பேச ஆரம்பித்தார். கவனியுங்கள். ராம்பிரசாதர் மனத்திடம் சொல்கிறார், சூட்சுமங்கள் கொண்டே அவளை நீ யாரென்று உணர்ந்திடுவாய் என்று. அதாவது வேதத்தில் யார் பிரம்மம் என்று கூறப்படுகிறாரோ அவரையே நாம் தேவி என்று அழைப்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நிர்குணமானவரே சகுனமாகவும் உள்ளார். யார் பிரம்மமோ அவரே சக்தி. செயலற்றதாக தோன்றும் போது அவரை பிரம்மம் என்கிறோம். படைத்து காத்து அழிக்கும் செயல்களை புரிவதாக தோன்றும் போது ஆத்யா சக்தி என்கிறோம், காளி என்கிறோம். நெருப்பும் அதன் சூடும் போல் பிரம்மமும் சக்தியும் வேறல்ல. நெருப்பு என்றவுடன் சூட்டை புரிந்து கொள்கிறோம். சூடு என்றால் நெருப்பை நினைத்துக் கொள்கிறோம். ஒன்றை ஒப்புக்கொண்டால் இன்னொன்றையும் ஒப்புக்கொண்டதாகிறது. பிரம்மத்தையே அன்னை என்று அழைக்கிறோம். அன்னை ஆழ்ந்த அன்பிற்கு உகந்தவள் அல்லவா? இறைவனை நேசிக்க முடியுமானால் அவரை அடைய முடியும். பாவனை, பக்தி, அன்பு, நம்பிக்கை மற்றொரு பாட்டை கேளுங்கள். எத்துணை பாவனை அத்துணை பக்தி, எத்துணை பக்தி அத்துணை லாபம், இதய நம்பிக்கை எதற்குமே வேறாம், இதய நம்பிக்கை எதற்குமே வேறாம், சதமென காளி தாயின் பாதங்களாம். அமுத கடலில் அகமும் வாழ்ந்திடில் பூஜையும் ஹோமமும் யாகமும் யஜ்ஞமும் தேசம் தனிலே தேவையே இல்லை. அமுத கடலில் அகமும் ஆழ்ந்திடில் பூஜையும் ஹோமமும் யாகமும் யஜ்ஞமும் தேசம் தனிலே தேவையே இல்லை. மனம் இறைவனில் லயித்து விட வேண்டும். அவரை ஆழ்ந்து நேசிக்க வேண்டும். அவர் அமுத கடல் அல்லவா? அதில் மூழ்கினால் மனிதன் இறப்பதில்லை, சாகா நிலையை அடைகிறான். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறுவதை கேட்டீர்களா? இறைவனுக்குள் மனம் லயித்து அவர் நேசிக்க கற்றுக்கொண்டால் நாம் அனைவரும் சாகா நிலையை அடையலாம். இப்படி கூறுவதால் மரணிக்க மாட்டார்கள் என்ற தவறான பொருள் கொள்ளக்கூடாது. பிறப்பு என்று ஒன்றிருந்தால் மரணம் என்ற ஒன்று நிச்சயம் உண்டு. ஆனால் கடவுளுக்குள் ஆழ்ந்து தன் உணர்வை நீங்கியவனுக்கு மரணத்தையும் துன்பத்தையும் தருகின்ற பிறப்பென்பது அற்றுப்போகும். அடுத்த பகுதியில் மேலும் தொடர்வோம். திருச்சிற்றம்பலம். ஜெய் மகா.